ஹலோ
சொல்லுங்கள் doctor.
சார், வணக்கம். நான் doctor prabhu thilaak பேசுகிறேன், சென்னையிலேருந்து.
குட் மார்னிங் doctor, எப்படி இருக்கீங்க?
Good morning. Good morning. நல்லா இருக்கேன் சார். யார், shankar சார் தானே பேசுகிறது?
சொல்லுங்கள் doctor. எஸ் எஸ்,
ஆ சார், இப்போ எங்கே இருக்கீங்க சார்?
நான் இப்போ Nagapattinam coastal security doctor.
Nagapattinam coastal security. சரி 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 சரிங்க சார். இல்லை சார், ஒரு தகவல் ஒன்று உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலான்றதுக்காக தான் கால் பண்ணோம் சார்.
சொல்லுங்கள் doctor.
நான் ஃப்ரீயாக இருக்கிறீங்களா? பேசலாமா?
என்ன ப்ளீஸ், நானே கூப்பிட்டேங்க doctor.
ஒரு 2 நிமிஷம் தான், அர்ஜென்ட்டு.
ஆ சொல்லுங்கள் doctor ப்ளீஸ்.
இல்லை சார், என்னுடைய ஒய்ஃபை கூட்டிகிட்டு நீங்கள் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒரு அந்த பப்புக்கு போனீங்களா? இல்யூஷன்ஸ்னு ஒரு பப்புக்கு போனீங்களா
நானா doctor? இல்லை doctor, நான் கூட்டிகிட்டு போனேன் doctor.
சார்? நீங்கள் போனதுக்கான ரெக்கார்டு அவங்க வந்து எழுதி வச்சுருக்காங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது.
அங்கே நான் போயிருந்தேன் doctor, நான் போயிருந்தேன்.
ஆ இல்லை, அவங்க உங்களோட தான் உட்காந்துருக்குறாங்க, உங்களோட தான் அவங்க வந்து பில் பே பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் 2 பேரும் தான் போயிருக்கீங்க.
சரிங்க.
இல்லை, என்ன இருக்கோ உண்மையை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல சார், அதுக்கு தான் கால் பண்ணேன்.
நமக்கு என்ன, அவங்களுக்கு எனக்கு என்ன doctor? ஜஸ்ட் அன்னைக்கு நீங்கள் இன்ட்ரோ
இல்லை இல்லை, நீங்கள் ஏன் அப்புறம் என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு நீங்கள் எதுக்கு பப்புக்கு போனீங்க?
doctor, நான் கூட்டிகிட்டு போகல doctor, அவங்க தான் எனக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க, நான் போயிருந்தேன் doctor.
அதுதான் என்ன நடந்ததுன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா நான் கேட்பேன். ஏன்னா அவங்க எழுதி வச்சிருக்காங்க, பில் பே பண்ணியிருக்காங்க, பேங்க் ரெக்கார்டு இருக்குது, பேங்க்ல வந்து இல்யூஷன்ஸில்.
Nothing doctor, nothing nothing, வேறு எந்த ஒரு தப்பான இதுவும் கிடையாதுங்க doctor.
இல்லை இல்லை, அவங்க எதுக்கு உங்களை பப்புக்கு எதுக்கு நீங்கள் மீட் பண்ண போறீங்க? என் ஒய்ஃபை நீங்கள் பப்பில் எதுக்கு மீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள் நீங்கள்.
doctor எனக்கு அந்த இது that is the first time I am entering pub, right doctor?
இல்லை சார், நான் கேட்குறேன், நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்களா செகண்ட் டைம் போகிறீங்களான்னு நான் கேட்கல சார்.
நானும் அதெல்லாம் போனதே கிடையாது
என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு நீங்கள் ஏன் போனீங்க, அவ்வளோதான் கேள்வி. சிம்பிளான Question தான்
doctor. It's a friendly doctor, வேறு எதுவுமே இல்லை, நத்திங்.
சார். ஃப்ரெண்ட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் சார் போகலாம்.
வேறு அவங்க மேலே எனக்கு பெரிய ரெஸ்பெக்ட் உண்டு.
பப்புக்கு போய் குடிச்சிருக்கீங்க, 2 பேரும் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க, 2 பேர் மட்டும். எனக்கு தெரியாமல் போயிருக்கீங்க. நான் ஹஸ்பண்டு, எனக்கு தெரியாமல் நீங்கள் பப்புக்கு கூப்பிட்டு போயிருக்கிறீங்க. அவங்க தான் கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க கூப்பிட்டா கூட நீங்கள் ஒரு பொறுப்பான போலீஸ் ஆஃபீஸரு, நீங்கள் என்ன சொல்லணும்? இல்லைம்மா அது தப்புமா, இப்படி பண்ணக்கூடாதுமான்னு நீங்கள் சொல்லியிருந்துருக்கலாம். இல்லை என்னை கூப்பிட்டு சார் நீங்கள் வந்து இத்தனைக்கும் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய ஃப்ரெண்டுன்ற முறையில் உங்கள்கிட்ட நம்பி பழக விட்றேன் நான். அவங்க தானே உங்களுக்கு sir.
Yes doctor,
எப்படி சார் ஒரு லேடி வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்களா? நீங்கள் வாங்க பப்புக்குன்னு கூப்பிட்டாங்களா? நீங்களே சொல்லுங்கள்.
definitely definitely doctor. நான்லாம் இதுக்கு முன்னே நாங்கள் போனதே கிடையாது doctor. இது நீங்கள் ஒன்றா அந்த டோட்டல் இல்லூஷன் கிளப்போடைய, சாரி, அந்த பஃபோடைய எடுத்து பாருங்கள்.
ம் இல்லை, நீங்கள் இந்த கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க?
I was AC flower பஸ்ஸாக இருக்கும்போது நான் வேறு எந்த பப்புக்கும் போனதில்லை.
நான் அங்கே போயிருந்தேன்னு சொன்னீங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க? அவங்க என்ன கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. மாறி மாறி சொல்கிறீங்க சார் நீங்கள்.
இது வெரி சிம்பிள் doctor.
ம்
நான் வந்து நீங்கள் ஏதோ அவங்கள ஏதோ தப்பாக நினைக்க போகிறீங்கிறதுக்காக சொன்னேன்.
ம்
100% அப்படிலாம் கிடையாதுங்க doctor.
சரிங்க சார், நான் சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன், தப்பாக நினைக்காதீங்க. என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு நீங்கள் ஒரு சரவண பவன் போகலாம், வசந்த பவன் போகலாம், சாதாரணமாக சாப்பிட்டு வரலாம்.
ப்ளீஸ்.
ஒரு நைட் டைமில் நீங்கள் வந்து இல்யூஷன்ஸுக்கு போய் 2 பேரும் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க. அவங்க தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலி வெல்விஷராக நீங்கள் என்னை கூப்பிட்டு doctor எதுக்கு doctor அவங்க என்னை கூப்பிட்றாங்க, எங்கள் அம்மா கிட்ட அவ்வளோ அபிமானியாக இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸர் நீங்கள். உங்கள் மேலே அவ்வளோ மரியாதையான ஆள் நான். பாருங்க, இப்போ கூட நான் உங்களை சாருன்ற வார்த்தை தவறுறது கிடையாது.
Yes doctor, yes doctor, definitely doctor.
அப்போ நீங்கள் இது மாதிரி ஒரு சம்பவம், அவங்க எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் வந்து ஒரு சின்ன ஆள் கிடையாது, நீங்கள் வந்து ஒரு பொறுப்பான ஒரு போலீஸ் ஆஃபீஸர், உங்களுக்கு அவங்க ஃபோன் பண்ணி நீ வந்து வா பப்புக்கு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ரிங்க் பண்ணலான்னு அவங்க கூப்பிட்றாங்கன்னா, நீங்களும் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க, அவங்களும் ட்ரிங்க் பண்ணியிருக்காங்க. எதுக்கு நீங்கள் ஒரு லேடியை கூட்டு போய் இன்னொருத்தன் பொண்டாட்டி கூட்டு போய் எதுக்கு ட்ரிங்க் பண்ணுறீங்க? நீங்களே சொல்லுங்கள். நான் கேட்குற கேள்வி ரைட்டாக தப்பாக சொல்லுங்கள்.
Doctor இல்லை, 100% ரைட் doctor. உங்களுடைய point of view is exactly correct. அதை வந்து நான் தவறுன்னு சொல்லலை doctor. ஆனால் அன்றைக்கி நடந்தது எதுவுமே
அவங்க ஏன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
வெரி சிம்பிள் doctor. வேறு எந்த வித இந்த கெட்ட எண்ணமோ கெட்ட நோக்கமோ அவங்கக்கிட்ட எனக்கும் ஏற்பட்டது கிடையாது, அவங்களுக்கும் எங்கிட்ட ஏற்பட்டது கிடையாது doctor.
ஆனால் ரொம்ப சும்மாவே ரெண்டு பேரும் உட்காந்து ட்ரிங்க் பண்ணீங்க.
தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. எஸ் doctor, அவங்களும் இருந்தாங்க, நானும் இருந்தேன், அவ்வளோதான் doctor. அதில் நான் வந்து அதை எதையும் மறைக்கலையே doctor.
இல்லை, நீங்கள் மறைக்க முடியாது சார். மறைச்சிங்கனாக்கா நான் வந்து இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, அவங்க இப்போ பில் பே பண்ணது இருக்குது, நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அதை தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மறைச்சி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
சொல்லுங்கள் doctor, சொல்லுங்கள் சொல்லுங்கள் doctor ப்ளீஸ்.
நீங்கள் அதாவது நீங்கள் மறைக்கிற மாதிரியான ஆள் கிடையாது. இருக்கிறது இருக்கிறபடி சொல்ல போகிறீங்க நீங்கள், அவ்வளோதான்.
நான் மறைக்கலையே doctor. Yes doctor, yes doctor,
இது நான் கேட்குறது என்னென்னா, அவங்க ஒரு லேடி, என்னுடைய ஒய்ஃபு. இப்போ Shruthi Thilak அப்படின்ற பேர் அவங்களுக்கு வந்து இருக்குனாக்கா Thilagavathi IPS உடைய மருமக, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு அது. அப்போ அவங்க வந்து உங்களை கூப்பிட்டு வா நம்ம ரெண்டு பேரும் போய் ட்ரிங்க் பண்ணலாம் அப்படின்னு உங்களை கூப்பிட்றாங்கன்னா என்ன காரணத்துக்காக ட்ரிங்க் பண்ணணும் சொல்லுங்க நீங்களே.
yes doctor.
Unless and until she is interested in you or you are interested in her, why should you take my wife to a pub where you have alcoholic drinks? தப்பு இல்லைங்களா? அது தப்பு தானே சார்?
புரியுது doctor, புரியுது doctor. It's wrong doctor, definitely.
இப்போ நீங்கள் ஒரு Father, நீங்கள் வந்து ஒரு ஹஸ்பண்டு. இப்போ நான் வந்து உங்கள் ஒய்ஃப் அது மாதிரி கூப்பிட்டு போனால் நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா?
ஐயோ தப்பு doctor, தப்பு doctor. அது மாதிரிலாம் இல்லை, ரொம்ப தப்பு.
இப்போ நான் வந்து இல்லை, நான் தப்பாக நினைக்காதீங்க இப்படி கேட்குறேன்னுட்டு. ஏன்னா ஒரு ஆதங்கத்தில் தான் கேட்குறேன் நான். இப்போ நான் வந்து இப்போ என் ஒய்ஃப் உங்களோட பழக விட்றேன்னா ஒரு சிஸ்டர் மாதிரி பழக விட்றேன் நான்.
I understand your feeling doctor, I understand,
அப்போ நீங்கள் அவங்களா உங்களுக்கு ஃபோன் பண்ணி, இப்போ நீங்கள் திரும்ப திரும்ப என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கூப்பிட கிடையாது, நீங்கள் கூப்பிட்டீங்களா அவங்க கூப்பிட்டாங்களா?
understood doctor. She only call me doctor. நான் இதெல்லாம் அவங்கள தான் நான்
She called you and she wanted you to come to Illusions to have drink, கரெக்டா?
Exactly doctor.
சரிங்க சார், ஓகே சார், நான் கேட்டுக்கிறேன் சார்.
நான் என்ன doctor, எனி ப்ராப்ளம் doctor? நான் கூட அதுக்கப்புறம் ஏதோ பேப்பரில் ஒரு வீக்குக்கு முன்னால் ஏதோ கேஸ்ன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன் doctor.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாங்க சார். நீங்கள் பப்புக்கு போனீங்க, ஒரு இன்டென்ஷனும் இல்லை, தப்பாக போகல அப்படின்ட்டுலாம் சொல்கிறீங்க.
சொல்லுங்கள் doctor,
அப்போ இப்போ நீங்கள் போனதே தப்பான இன்டென்ஷனில் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொருத்த பொண்டாட்டி கூட்டிகிட்டு நீங்கள் வந்து பப்புக்கு போகும்போது புருஷனுக்கு தெரியாமல் போனதே தப்பு தான். அப்புறம் என்ன சார் அதில் தவறான இன்டென்ஷன் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க? முதல் கேள்வி. வீடியோவில் அப்படி இல்லையே சார், நீங்கள் அவங்க மேலே கை வச்சிருக்கிறீங்களே, எதுக்கு நீங்கள் அவங்க மேலே கை வச்சீங்க
சொல்லுங்கள் doctor. doctor நான் 100% சொல்கிறேன் doctor. ஸ்டில் இப்பயும் சொல்கிறேன், நீங்கள் என்ன எப்படி கேட்டாலும் ஒரே இதுதான் doctor.
சார்? நீங்கள் இதை சொன்னீங்கன்னா நான் வந்து அமைதியாக இருப்பேன், இல்லைன்னா நான் இப்போ இதை உங்கள் டிஜிபி கிட்ட கொண்டு போவேன்.
100% அவங்க கூட எனக்கு எந்த ரிலேஷன்ஷிப் இல்லை doctor.
I will lodge a complaint against you. பண்ணட்டுமா?
இல்லை doctor, நான் தான் நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஈவனிங்
நீங்கள் ஏன் அவங்க மேலே கையை வச்சீங்க? ஃபஸ்ட்டு அதுக்கு பதில் சொல்லுங்கள் எனக்கு.
நீங்கள் அவங்க மேலே கையை வச்சிருக்கீங்க, அது உண்மை, ஒத்துக்கோங்க. நீங்கள் நமக்குள்ளே பேசுகிறோம், நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் விட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்ன்றது கிடையாது சார். நீங்கள் என் பொண்டாட்டியை எனக்கு தெரியாமல் Shruthi Thilak அவர்களை ஒரு பப்புக்கு அவங்க வர சொன்னா கூட நீங்கள் ஒரு சீனியர் பர்சனாக நீங்கள் அதை என் காது கொண்டு வந்திருக்கணும்.
சொல்லுங்க doctor.
நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், உங்களுக்கு தெரியாத சட்டம் நான் சொல்லிக் கொடுக்க முடியாது, சரிங்களா? நீங்கள் ரா ரெக்ரூட்டு கிடையாது.
சொல்லுங்க சொல்லுங்க doctor. சொல்லுங்க doctor.
நீங்கள் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு பேசியிருந்துருக்கணும். அவங்க உங்களுக்கு மேலதிகாரி,
சொல்லுங்க. எஸ் doctor.
நான் அவங்க ஹஸ்பண்டு, ஸ்ருதியுடைய ஹஸ்பண்டு. அவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுனாங்கன்னா, நீ பப்புக்கு வான்னு கூப்பிட்டாங்கன்னா, இது என்ன காஃபி குடிக்கிற வேலையா சார் இது? ராத்திரி நேரத்தில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும், நீங்கள் ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸோட போனீங்க, ரெண்டு பேர் தனியாக தானே போனீங்க?
சொல்லுங்க doctor, சொல்லுங்க.
இல்லை சொல்லுங்க, இல்லை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் சார், நீங்கள் நடந்ததை நடந்தபடி சொல்லுங்கள் சார். நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தானே சார் போனீங்க?
Yes doctor.
அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ அவங்க தனியாக மீட் பண்ணாக்க எனக்கு ஒன்றும் நான் தப்பான நோக்கத்தில் நானும் வரல அவங்களும் வரல, நீங்கள் போனதே தப்புன்றேன் நான். அப்புறம் நீங்கள் ஏன் அவங்க மேலே கையை வச்சிங்க? அதை ஃபஸ்ட்டு சொல்லுங்க.
நான் அட்மிட் பண்ணிக்கிறேன் doctor. நான் போனது தப்பு தான் doctor, அட்மிட் பண்ணிக்கிறேன்
நீங்கள் போனது தப்பு, ஏன் அவங்க மேலே கையை வச்சிங்க?
doctor.
நீங்கள் அந்த இருட்டில் நீங்கள் அவங்க மேலே கை வச்சிருக்கிறீங்க.
சொல்லுங்க doctor.
இப்போ நான் அந்த வீடியோவை வெளியில் விடவா?
இல்லை doctor, எனக்கு அதெல்லாம் தெரியல doctor, ஞாபகம் இல்லை doctor.
ஏன் குடிச்சிருந்தீங்க, அதனால உங்களுக்கு தெரியல.
Please. 100% doctor, I am admit doctor.
ah ஆ இப்போ அந்த மாதிரி ஒரு தவறை பண்ணிட்டு நீங்கள் அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடாது. நான் வந்து தவறான நோக்கத்தில் போகலை, நான் தவறான நல்ல நல்ல நோக்கத்தில் நீங்கள் எப்படி சார் குடிக்கிறதுக்கு போவீங்களா? ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்கு போகிறது, ரெண்டு பேரும் ஜோடியாக குடிக்கிறதுக்கு போயிருக்கிறீங்க, பப்புக்கு போயிருக்கிறீங்க. அது எப்படி சார் நீங்கள் அது கரெக்டுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
Doctor தயவு செஞ்சு சொல்ல, நடந்த தவறு கொச்சப்படுத்தாதீங்க doctor, ப்ளீஸ்
என்ன கொச்சப்படுத்துறது? உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் நான்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஆமாம், இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் இப்படி பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்கள் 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 டிஜிபிக்கும் உங்கள் ஏடிஜிக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன். நான் என் பொண்டாட்டி கூட்டிகிட்டு நீங்கள் போகிறீங்கன்னு சொல்லிட்டு அது எப்படி நீங்கள் இதை நியாயப்படுத்துறீங்க? அது எப்படி நீங்கள் கொச்சப்படுத்திட்டு நான் கொச்சப்படுத்தேன்னு எப்படி சார் சொல்கிறீங்க? எப்படி உங்களுக்கு அது மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் அதை எப்படி நியாயப்படுத்துறீங்க சொல்லுங்கள் சார், நான் தெரிஞ்சுக்கிறேன் அதை. நான் கொச்சப்படுத்தினேன்னு எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் தான் சார் கொச்சப்படுத்துனீங்க. தயவுசெய்து பதில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க doctor, சொல்லுங்க.
இல்லை நான் கொச்சப்படுத்துனேன்னு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். I'm asking you question, you have to answer to that please. நான் கொச்சப்படுத்த கிடையாது, நீங்கள் கொச்சப்படுத்திருக்கீங்க. நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், நீங்கள் கரெக்டான ஆளாக இருந்தால் பதில் சொல்லணும் எனக்கு. நான் வந்து தப்பான நோக்கத்தை, அவங்களுக்கும் அந்த இன்டென்ஷன் கிடையாது, எனக்கும் அந்த இன்டென்ஷன் கிடையாதுன்னு நீங்கள் சேஃப் கார்டு பண்ணுறீங்க, அவங்கள சேஃப் கார்டு பண்ணுறீங்க, உங்கள் இன்ட்ரெஸ்ட்டை சேஃப் கார்டு பண்ணிக்கிறீங்க. நல்ல இன்டென்ஷனு தான், நல்ல இன்டென்ஷனில் ரெண்டு பேரும் புருஷனுக்கு தெரியாமல் ராத்திரியில் போய் குடிச்சிங்க. இது வந்து நான் ஒத்துக்கொள்ளும்படியாக இருக்கிறதான்னு நான் கேள்வி கேட்குறேன். அது எதுக்கு நீங்கள் அவங்கள டிஃபெண்ட் பண்ணுறீங்க? நீங்கள் அவங்க மேலே கை வச்சிருக்கிறீங்க, ஒத்துக்கோங்க, தப்பு நடந்துருச்சுங்க, அப்படி ஆகி போச்சுங்கன்னு சொல்லுங்க. அதே
இல்லை doctor, வேற எதுவும் இல்லை doctor, வேற எதுவும் கிடையாது doctor.
வேற எதுவும் கிடையாதுன்னா எதுவுன்றதுக்கு என்ன சார் அர்த்தம்? தயவுசெய்து அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுங்க
இல்லை, நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் எந்த எய்மில் கேட்குறீங்களோ அதுக்கு சொல்கிறேன். அது மாதிரிலாம் எதுவும் இல்லை
சார். நீங்கள் அவங்க மேலே கையை வைக்கலையா? அப்போ நான் ப்ரூவ் பண்ணட்டுமா?
இல்லை doctor, அது நடந்திருக்கலாம். அது நான் அந்த இன்டாக்சிகேஷனில் இருக்கு. ஓகே
நடந்திருக்கலாம்ல சார். நீங்கள் தயவுசெய்து இது மாதிரி புத்திசாலித்தனமாக என்கிட்ட பேசாதீங்க சார். நீங்களே ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அதனால நீங்கள் என்கிட்ட அப்படி பேசக்கூடாது. நானும் இப்போ உங்களுக்கு எவ்வளோ சர்வீஸோ நான் டிபார்ட்மெண்ட்டில் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நிறைய போலீஸ் ஆஃபீஸரோட நான் பழகியிருக்கேன். அதனால தயவுசெய்து இந்த மாதிரி என்கிட்ட பேசாதீங்க. நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, அதை ஒத்துக்கணும் நீங்கள்.
ப்ளீஸ் doctor, ப்ளீஸ்.
அதுதான் நீங்கள் பண்ணுறது கரெக்டு. அப்போ நீங்கள் வந்து அவங்க மேலே ஏன் கை வச்சிங்கன்னு நான் கேட்டால் தவறாக நடந்து போச்சுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நடந்திருக்கலாம், இல்லை அப்படி நடக்கவே இல்லை அப்படின்லாம் நீங்கள் சொல்கிறது மேலும் இதை காம்ப்ளிகேட் பண்ணுற விஷயம்.
இல்லை, நான் தான் முதல்ல அட்மிட் பண்ணியிருந்தேன் doctor, உங்ககிட்ட நான் அட்மிட் பண்ணிக்கிட்டேனே.
அப்புறம் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க? தப்பான நோக்கத்திலே பண்ணல நான் தப்பான.
இல்லை, அது கூட இன்டென்ஷன் இல்லை doctor. அது இன்டாக்சிகேஷன் நடந்தது டெஃபினட்டாக. அது அந்த மாதிரி எய்முக்கோ அது மாதிரி போகிறதுக்கோ 100% நான் நினைக்கிறேன் doctor.
அப்போ இன்டாக்சிகேஷன்லேயே நீங்கள் அவங்க மேலே கை வச்சிங்க, அதானே உண்மை?
அது நடந்திருக்கும் doctor, நிச்சயமாக நடந்திருக்கும் doctor. ஆமாம் doctor,
நிச்சயமாக நடந்திருக்கும், ரைட். அதை நீங்கள் ஒத்துக்கணும். அப்போ நீங்கள் அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் தப்பான நோக்கத்தில் போகலை, அவங்களும் தப்பான நோக்கத்தில் வரல, நானும் தப்பான நோக்கத்தில் போகலைன்னா நீங்கள் தயவுசெய்து சொல்லக்கூடாது என்கிட்ட. நான் பாருங்க இப்போ கூட உங்களுக்கு மரியாதை கொடுத்து நீங்கள் வாங்க போங்கன்ற வார்த்தை தவறாமல், சாருன்ற வார்த்தை தவறாமல் தான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன அப்படி நான் உங்களை நம்பினதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க எனக்கு பதில்?
நான் நிச்சயமாக அதை மதிக்கிறேன் doctor. நான் அதை மதிக்கிறேன், நான் அதை ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் doctor. உங்களுடைய இதை நான் ரெஸ்பெக்ட் பண்ணுறேன் டெஃபினட்டாக.
நான் உங்களை நம்பினதுக்கு நீங்கள் பதிலுக்கு எனக்கு என்ன சார் பண்ணீங்க சொல்லுங்கள் சார். நீங்கள் நான் மன கஷ்டத்தோட தான் கேட்குறேன், வருத்தமாக தான் கேட்குறேன் நான்.
இல்லை doctor, இது ஒரே அக்கேஷன் தான் doctor, வேறு எதுவுமே இல்லை doctor. தயவுசெய்து சொல்கிறேன்.
எதுங்க இன்னொரு தடவை சொல்லுங்கள்
அது மாதிரி இது ஒரே ஒரு டைம் தான் doctor நான் அங்கே அன்றைக்கி போனது தவிர வேறு இல்லை doctor, வேறு எங்கேயும் இல்லை doctor, வேறு எப்பயும் வேறு இதுக்கும் இல்லைன்னு சொல்கிறேன் doctor.
சார். கொலை ஒரு தடவை தான் சார் பண்ண முடியும். நான் ஒரு தடவை தான் கொலை பண்ணானா நீங்கள் விட்டுருவீங்களா? நீங்கள் போலீஸ் ஆஃபீஸர்.
நான்
என்னது வேற
வேறு எங்கேயுமே நான் இதுவரையிலும் அவங்கள பார்த்துக்கிட்டது இல்லை, பேசிக்கிட்டது இல்லைன்னு சொல்கிறேன் doctor.
சார்? அவங்க உங்களுக்கு ஆடியோ அனுப்பிச்சிருக்கிறாங்க, காக்கி சட்டை உன்னாலத்தான் அழகாச்சின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ எடுத்திருக்கிறேன் நான். ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் போய் பேசுறீங்க?
இல்லை நான் மீட் பண்ணதில் தானே doctor சொல்கிறேன். என்ன doctor, நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க.
நீங்கள் மீட் பண்ணீங்களா மீட் பண்ணலையோ, நீங்கள் ரெகுலராக ஃபோனில் பேசியிருக்கிறீங்க.
நான் மீட் பண்ணதில்லை தானே சொல்கிறேன்.
கடலூரில் இருக்கும்போது வா வான்னு கூப்பிட்டுருக்குறீங்க. அப்புறம் பப்புக்கு போய் குடிச்சிருக்கிறீங்க, அவன் மேலே நீங்கள் கை வச்சிருக்கிறீங்க, இன்டாக்சிகேஷனில் பண்ணிட்டான்னு ஒத்துக்கிறீங்க.
நான் எங்கே doctor கடலூரில் இருக்கும்போது கால் பண்ணணும்?
கடலூரோ இப்போ இங்கே எங்கேயோ இருந்தீங்களே, விழுப்புரத்தில் எங்கேயோ இருந்தீங்கல்ல, அப்போ வா வா நீ இங்கே வா நம்ம மீட் பண்ணலான்னு பேசுகிறீங்க. இன்வைட் பண்ணலையா நீங்கள் அவங்கள?
நோ doctor, ஞாபகம் இல்லை doctor. அது மாதிரி பேசுறதே இல்லையே. ஒரு 1 or 2 ஒகேஷனா அதுக்கப்புறம் நான் இங்கே பேசியிருக்கோம் doctor.
சரி, நான் என்ன கேட்குறேன் சார், நீங்கள் இன்டாக்சிகேஷனில் அவங்க மேலே கை வச்சிங்க, அப்போ அது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமா? நீங்கள் ஏன் அப்போ என்கிட்ட வந்து கெட்ட எண்ணத்தில் நாங்கள் மீட் பண்ணலன்னு ஏன் போய் சொன்னீங்க?
doctor
அது தப்பு தானே. நான் உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி ரெஸ்பெக்டாக நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லணும். சார் இப்படி நடந்துச்சு சார், இது மாதிரி ஆச்சு doctor, இது மாதிரி ஆச்சு doctor, இது மாதிரி நடந்து போச்சுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஓகே ரைட். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுமோ நான் பண்ண போகிறேன், நீங்கள் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை டிஃபெண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் டிஃபெண்ட் பண்ணீங்கன்னா, நீங்கள் பொய் சொன்னீங்கன்னாக்கா நான் அந்த உண்மையை வெளியில் வர வைப்பேன், அதுக்கான வேலையை நான் பார்ப்பேன்.
இல்லை doctor, நான் எந்த இது உண்மையாக சொல்கிறேன் doctor. வேறு எதுவுமே நான் உங்கள்கிட்ட எக்ஸாகரேஷன் பண்ணியோ இல்லை இதுவோ நான் சொல்ல குறைச்ச சொன்னேன்.
சரி,
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த version correct doctor.
ரைட், ஓகே, right, okay, thank you sir. நீங்கள் மெட்ராஸுக்கு வரும்போது கொஞ்சம் சொல்லுங்கள் என்கிட்ட, நான் உங்களை நேரில் சந்திக்கிறேன்.
Thank you doctor. என்ன doctor? என்ன doctor?
மெட்ராஸுக்கு வரும்போது சொல்லுங்கள் சார், நான் நேரில் சந்திக்கிறேன்.
Chennai. ஓகே doctor, கட்டாயம் doctor.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி doctor.